வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகர் உங்களுக்கு வந்து செல்வத்தை கொடுக்க போகிறார், உங்களுடைய வழிபாட்டிற்கு நல்ல பலன் கிடைக்க போகுது அப்படின்னா இந்த மூன்று அறிகுறிகள் உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். நிறைய அறிகுறிகள் இருந்தாலும் இந்த மூன்று முக்கியமான அறிகுறிகள் உங்களுக்கு வந்து தென்படும். என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, முருகருடைய வழிபாடு செய்பவர்கள் பொருளாதாரத்திற்காகவும் வழிபாடு செய்வாங்க. நிறைய வேண்டுதல் இருக்கும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித ஆசைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு எனக்கு சொந்த வீடு கிடைச்சா போதும், நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஒரு சில பேருக்கு எனக்கு கார் வாங்கினா போதும், நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு நகை நிறையா வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை. ஒரு சில பேருக்கு வந்து பேங்க்கில் வந்து நிறைய சேவிங்ஸ் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா செல்வம் சம்மந்தப்பட்டது நிறையா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக ஒரு ஆசைகள் இருக்கும். இப்போ அந்த ஆசைகள் இருந்தால் மட்டும் நமக்கு பத்துமானா கிடையாது. அது நமக்கு நடைமுறையில் பயன்படணும். நமக்கு வந்து அது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகணும் அப்படின்னு நம்ம வந்து முருகர் அதற்காக வழிபாடு செய்வோம். பொருளாதார முன்னேற்றத்திற்காக வந்து முருகர் வழிபாடு செய்வோம். அந்த வசதியான வாழ்க்கை எப்படி உங்களுக்கு அமையும் அப்படின்னா, முதல்ல வந்து நீங்கள் முருகர் வந்து பொருளாதார முன்னேற்றத்திற்காக வழிபாடு செய்யும் போது முதல்ல உங்களுக்கு அந்த பொருளாதார பிரச்சனைகள், அதாவது இப்போ கடன் இருக்குது அப்படின்னா கடன் அடைய ஆரம்பிக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் வந்து ஒவ்வொன்றா தீரும். இதுதான் முதல் அறிகுறி. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அது தீர ஆரம்பிக்கும் ஃபர்ஸ்ட். அதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் முக்கியமாக உங்களுக்கு கடன் இருந்தால் கூட அந்த கடன் அடைவதற்கான அமௌண்ட் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் கடனை முதல்ல அடைப்பீங்க. அடுத்து இரண்டாவதாக உங்களுடைய மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும். மனம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து அடுத்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது யோசிக்கிற தன்மை அதிகமாக இருக்கும். இரண்டாவதாக முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னா, பணம் சம்மந்தப்பட்ட கால்குலேஷன் போட ஆரம்பிப்பீங்க. பட்ஜெட் போடுவீங்க. அல்லது பார்த்தீங்கன்னா பணம் எதுக்கு சீட்டு போடலாமா, இல்லைன்னா நகை சீட்டு போடலாமா, ஏதாவது ஒன்று நீங்கள் பணம் சம்மந்தப்பட்டது யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும். பணத்தை பற்றி மட்டும் நீங்கள் அதிகமாக யோசிப்பீங்க, என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த உணர்வுகள் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடுக்காக வந்து ஒரு சொத்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி நீங்கள் முருகர் வழிபாடு செய்யும்போது அதற்கான இடம் வந்து இல்லைன்னா யார் மூலமாக உங்களுக்கு வந்து இங்கே இந்த மாதிரி இடம் இருக்குது, இந்த இடத்துல வீடு கட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த சொல் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து கேட்க ஆரம்பிப்பீங்க. அதாவது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதற்கான அந்த தகவல் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே போல் தான் காருக்கும் அதே தான். உங்களுக்கு காரோட மாடல்ஸ் நிறைய பார்க்க ஆரம்பிப்பீங்க. நிறைய நீங்களே தேடல் தேடல் அதிகமாக இருக்கும். தேடல் அதிகமாக இருந்ததுனாலே உங்களுக்கு வசதியான வாழ்க்கையும் வர ஆரம்பிக்க போகுது. முருகர் உங்களுக்கு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கொடுக்க போகிறார். அதற்கான நிறைய பார்த்தீங்கன்னா கதவுகள் ஓப்பன் பண்ண போகிறார் அப்படிங்கிறதான் அர்த்தம். உங்களுடைய அதிர்ஷ்ட கதவு வந்து திறக்கப்பட திறக்கப்பட போகிறது. இதுதான் முழுமையான அர்த்தம். உங்களுடைய மனம் லேசாக இருக்கும். ஏதோ மகிழ்ச்சி உங்களுக்குள்ளே இருப்பது போல் தோன்றும். ஒரு வசதியான வாழ்க்கை வாழப்போவது போல் உங்களுக்கு தோன்றும்.
மூன்றாவது முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு அமௌண்ட் வந்து இப்போ கையில் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட் உங்கள் கைக்கு வர ஆரம்பிக்கும். அடிக்கடி நீங்கள் வந்து பணத்தை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு வந்து யார் மூலமாக உதவி வந்து கிடைக்கும். இப்போ வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்டதுக்காக நீங்கள் வந்து முருகர் வழிபாடு செய்யும்போது யார் மூலமாக உங்களுக்கு பண உதவி நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து பணம் சம்மந்தப்பட்டது உங்களை தேடி தேடி வரும். அப்படி தேடி வருது அப்படின்னாலே நீங்கள் செல்வந்தராக மாற போகிறீங்க. பணம் வந்து உங்கள் கைக்கு வருவது, பணம் வந்து மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுப்பதும் அதுவும் பார்த்தீங்கன்னா செல்வந்தருக்காக அறிகுறி தான். நீங்கள் மற்றவருக்காக உதவி செய்யணும், உங்கள் கையிலேருந்து பணம் யாருக்காவது போகின்றது அப்படின்னாலும் சரி, உங்கள் கையில் நல்லா பணம் தங்குது, பணம் கையில் ரொட்டேஷன் நல்லா இருக்குது அப்படின்னாலே முருகர் உங்களை வந்து செல்வந்தராக ஆக்கப் போகிறார் அப்படிங்கிறதுக்கான நூறு சதவீதம் அறிகுறி தான். இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகர் வழிபாடு செய்கிறீங்க, செஞ்ச உடனே நம்ம வந்து கோடீஸ்வரர் ஆக முடியுமா அப்படின்னா கிடையாது. நம்ம ஒரு வேண்டுதலுக்காக நம்ம வந்து முருகரை வந்து வழிபாடு செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தெரியும். அதை வைத்து தான் நம்ம வந்து நமக்கு முருகர் நல்ல ஒரு பண வரவாக கொடுக்குறாரு, நமக்கு ஒரு வசதியான வாழ்க்கையை கொடுக்குறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த வீண் விரைய செலவுகள் உங்களுக்கு டோட்டலாக வந்து சரியாக ஆரம்பிக்கும். ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த வீண் விரைய செலவு செலவுகள் மட்டும்தான் பண இழப்புக்கு அதிகமாக போகிற காரணம். அந்த வீண் விரைய செலவுகள் வந்து என்னென்ன அப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் தேவையில்லாத செலவு, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போயிட்டு செலவு பண்ணுறீங்க, அந்த செலவுகள் குறையுது. மருத்துவமனை செலவுகள் வந்து குறையுது. இல்லைன்னா உங்களுடைய பைக்கு அல்லது கார் அல்லது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருள், நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு எலக்ட்ரின் எலக்ட்ரானிக் பொருள், அந்த மாதிரி பொருள் வந்து நமக்கு ரிப்பேர் ஆகிக்கிட்டு நம்ம பணம்லாம் வீணாகிக்கிட்டு இருக்குது அப்படின்னா கூட அந்த வீணான செலவுகள் வந்து இனிமே வராமல் உங்கள் கையில் இருந்தது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பணம் தங்க ஆரம்பிக்க போகுது, உங்களுக்கு நல்ல வசதியான வாழ்க்கை வர ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். உங்களுடைய வீண் வெ விரைய செலவுகள், தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாமல் நீங்கள் செலவு பண்ணுறது எல்லாமே ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சுட்டு நீங்கள் ஒரு பணம் ரொட்டேஷனுக்காக இல்லை பணத்தை வந்து நம்ம சேர்க்கணும், சேவிங்ஸ் பண்ணணும், அந்த பணத்தை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த பணத்துக்கு மேலே ஒரு மரியாதை நீங்கள் கொடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து முருகர் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது அர்த்தம். பணத்தை நீங்கள் மதிக்கிற மாதிரி அந்த சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமையுது. நீங்கள் முருகரை வழிபாடு செய்த பிறகு பணத்தை நீங்கள் நல்லா மதிக்கிறீங்க, பணம் உங்ககிட்ட வந்து சேருது, பணம் வந்து நல்லா உங்களுக்கு ரொட்டேஷன் நல்லா இருக்குது. அதாவது நீங்கள் பணம் நல்லா செலவு பண்ணுறீங்க, தேவையானதுக்கு நல்லா செலவு பண்ணுறீங்க, அதே போல் உங்ககிட்ட பணம் வரவும் செய்து அந்த ரொட்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டாயமாக பணம் வந்து உங்களை வந்து குவிய போகுது, பணம் சேரப்போகுது, பணத்தால் நீங்கள் முன்னேற போகிறீங்க முருகர் வந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்க போகிறார். எந்த செல்வன் செல்வத்திற்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த பொருளாதார முன்னேற்றத்தை வந்து அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது இதை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் யார்கிட்டயாவது ஒருத்தவங்ககிட்ட வந்து பணம் கேட்குறீங்க, கேட்ட உடனே கிடைக்குது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகுது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கேட்டோடனே கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. ஒரு ஒருத்தவங்ககிட்ட வந்து நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கூட நம்மளால் வாங்க முடியாது. அப்படி நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது இறைவனோட அருளால் மட்டும்தான் நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி பண உதவிகள் நீங்கள் கேட்ட உடனே கிடைக்குது அப்படின்னா கூட அது லக்கு தான். ஒரு பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் நீங்கள் பேசினாலும், எந்த ஒரு பிளான் பண்ணாலும், பணம் சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒன்று இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அது வந்து பாசிட்டிவாக மாறுது, அது ஒரு வெற்றியை கொடுக்குது அப்படின்னாலே முருகர் உங்களை செல்வந்தராக மாற்றப் போகிறார். அதனால் பணத்தை சரியான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். பணத்தை வந்து நீங்கள் எப்படி செலவழிக்கணும், எப்படி சேவிங்ஸ் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த பிளான் வந்து நீங்கள் சரியாக போட்டு கற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கிட்ட பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த பணம் வருது அப்படின்னா அதை எப்படி தக்க வைத்து கொள்ள வேண்டும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ பணம் வருது அப்படின்னா அதை கூட ஒரு சில பேரால் வந்து ஒழுங்காக வச்சுக்க முடியாது. அதை வீண் விரைய செலவுகளாக மாற்றி விட்டுருவாங்க. ஏதாவது ஒரு பொருளை வந்து தேவையில்லாத பொருளை வாங்கி ஏதாவது எதுலையாவது வீணாக இன்வெஸ்ட் பண்ணி அதே ஒன்றும் இல்லாமல் ஆக்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ வந்து கடவுள் நமக்கு பணம் கொடுக்கிறார், கடவுளாக நம்ம வந்து வசதியை நம்ம வாழ வைக்க போகிறார் அப்படி என்று கிடைக்கிற பணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். வீண் விரைய செலவுகள் நீங்கள் பண்ணக்கூடாது. நமக்கு வந்து தானாக அமைகிற வீண் விரைய செலவுகளும் இருக்கின்றது, நம்மளாக போயிட்டு வீண் விரைய செலவுகள் பண்ணுறதும் இருக்கின்றது. இப்போ நம்மளாக போயிட்டு பண்ணுறது வந்து கட்டாயமாக நம்ம குறைக்கணும். கடவுள் கொடுக்குற பணத்தை வந்து நீங்கள் வந்து வீணாக செலவு பண்ணக்கூடாது. இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு இறைவனுக்கு எவ்வளோ செலவு பண்ணணுமோ அதை செலவு பண்ணிவிட்டு மற்ற பணத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் வந்து கையாள வேண்டும். கடவுள் நினைத்தா ஒரு நிமிடத்தில் நம் வாழ்க்கையை மாற்ற முடியும். அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா யாராலையும் தடுக்க முடியாது. அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அவர் கொடுக்குறத வந்து நீங்கள் சரியாக இது பண்ணீங்கன்னா கட்டாயமாக அவர் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பார். அதை நீங்கள் சரியாக வந்து உங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னா கடவுள் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி விட்டுருவார். ஏன்னா நமக்கு வந்து நிறைய அனுபவத்தை கொடுத்துட்டு தான் திரும்பவும் பணம் கொடுப்பாரு. அதுதான் கடவுளுடைய செயல். உங்களை சுற்றி நல்லா நிறைய நேர்மறைய ஆற்றல் சம்மந்தப்பட்ட அந்த பாசிட்டிவ் வைப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய பூஜைக்கு நல்ல பலன் கிடைக்குது, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குது, நீங்கள் பிளான் பண்ணதெல்லாம் சக்ஸஸ் ஆகுது அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்குது. முருகரை வந்து வழிபாடு செய்துட்டு அந்த வழிபாட்டின் மூலமாக நீங்கள் வெற்றி பெற்று உங்கள் வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்து நீங்கள் முன்னேறிட்டே இருக்கணும். ஏன்னா முருகர் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கும்போது அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி அதில் நீங்கள் முன்னேறி கொண்டே இருந்தால் தான் முருகனுக்கும் அது மகிழ்ச்சி, அதை பெற்றுக்கொண்ட நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லா வாழணும், வசதியாக வாழணும் அப்படின்னா அது உங்கள் கையிலுமே இருக்குது. முருகர் காற்ற இந்த அறிகுறிகளை வைத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து செயல்படுங்கள். வாழ்க்கை வந்து நிச்சயமாக நன்றாக இருக்கும். நம்ம வந்து வாழ்க்கையில் செல்வந்தராக ஆகணும் நம்ம நினைச்சாலே நம்ம கட்டாயமாக செல்வந்தராக மாற முடியும்.
இறைவனோட அருளால் நம்மளால் மாற முடியும். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்ற பாதையை தேர்ந்தெடுத்து முன்னேறுவதற்கான வழிகளை நம்ம வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்ம வந்து எப்போதுமே தைரியத்தை விடக்கூடாது. நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா தோல்வியை வந்து அதை வந்து ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே தான் இருக்கணுமே தவிர தோல்வியில் நம்ம வந்து துவண்டு போய் இருக்கக்கூடாது. எதிர்த்து போராடுங்க. முருகன் அருளால் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும், ஜெயிக்க முடியும், கோடீஸ்வரனால வாழ முடியும். பிடித்த வீடு, பிடித்த காரு எல்லாமே நம்மளால் வாங்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.